மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருக்கு இருக்கிற கேள்வி என்னவென்றால், இஸ்ரவேல் தேசத்திலே எருசலேம் நகரத்தில் மூன்றாவது தேவாலயம் மீண்டும் கட்டப்படுமா? இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் என்றால், இந்த வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறதான இந்த கரண்ட் சுச்சுவேஷன் இல்லை, இஸ்ரேலை சுற்றி அநேக நாடுகள் போருக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இஸ்ரவேலும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு நெருக்கமான ஒரு இக்கட்டான மூன்றாம் உலக யுத்தம் வெடிக்குமா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே அநேக கிறிஸ்தவர்கள் கேட்கிறதான காரியம் என்னவென்றால், இஸ்ரவேலிலே மறுபடியும் ஆலயம் கட்டப்படுமா? அப்படி கட்டப்படும் என்று வேதாகமத்தில் ஏதாவது வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவா என்றதை குறித்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்க ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க. முதலாவது கேள்வி என்னவென்றால், ஆலயம் என்றால் என்ன? நாங்கள் இலகுவாய் வேதத்தின் அடிப்படையிலே பார்த்தால், தேவன் வாசம் பண்ணுகிற இடம், அதே வேளையிலே தேவனை ஆராதிப்பதற்காக மக்கள் கூடுகிற இடம் என்று நாங்கள் வரைவிலக்கணப்படுத்த முடியும். பழைய ஏற்பாட்டிலே ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேலர்கள் அங்கே தேவனை ஆராதித்தார்கள். பின்பதாக முதன் முதலாக ஆலயம் கட்டப்பட்டு அதிலே தேவனை அங்கே ஆராதித்தார்கள். இந்த ஆலயத்தை முதன் முதலிலே இஸ்ரவேல் தேசத்தில் எருசலேம் நகரத்திலே கட்டினவர் சாலமோன் என்கிறதான அரசர். இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த கட்டப்பட்ட முதலாவது ஆலயம் கிறிஸ்துவுக்கு முன் 586வது ஆண்டில பாபிலோனியர்கள் எருசலேம் நகரத்தை, இஸ்ரவேல் தேசத்தை அங்கே படையெடுத்த பொழுது அது அழிக்கப்பட்டு போனது. எனவே சாலமோனாலே கட்டப்பட்ட அந்த முதலாவது ஆலயம் பாபிலோனியருடைய படையெடுப்பினாலே கிமு 586ஆம் ஆண்டளவிலே அது அழிக்கப்பட்டு போனது. அதற்கு பின்னர் செருபாபேலின் காலத்திலே இரண்டாவது ஆலயம் அதே இடத்திலே திரும்பவும் கட்டப்பட்டது. அந்த ஆலயம் கிறிஸ்துவுக்கு முன் கிட்டத்தட்ட 516வது ஆண்டளவிலே கட்டப்பட்டது. இந்த ஆலயம்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது இந்த பூமியிலே இருந்த ஆலயம். நீங்க பைபிளை வாசிக்கிற பொழுது அநேக இடத்திலே பார்க்கலாம், இயேசு தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணினார், இயேசு தேவாலயத்திலே புறா விற்கிறவர்களை அடித்து துரத்தினார். இப்படி அநேக காரியங்களை நாங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் எந்த தேவாலயம் என்றால், இந்த செருபாபேலின் காலத்திலே கிமு 516ஆம் ஆண்டளவிலே கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம். இந்த ஆலயமும் இயேசு வாழ்ந்த பொழுது ஒரு தீர்க்க தரிசனத்தை சொன்னார். இந்த ஆலயத்தை நீங்க பார்க்கிறீர்களே, ஆனாலும் ஒரு கல்லின் மீது ஒரு கல்லாதபடி இந்த ஆலயம் இடிக்கப்பட்டு போகும் என்றார். இந்த தீர்க்க தரிசனம் கிறிஸ்துவுக்கு பின் 70வது ஆண்டிலே ரோமர்கள் எருசலேமின் மீது படையெடுத்த பொழுது இயேசு சொன்னது போல ஒரு கல்லின் மீது ஒரு கல்லாதபடிக்கு அந்த இரண்டாவது ஆலயமும் இடிக்கப்பட்டு தரைமட்டமாய் போனது. பிரியமானவர்களே, முதலாவது கட்டப்பட்ட சாலமோனின் ஆலயமும் கிறிஸ்துவுக்கு முன் 586வது ஆண்டு அழிக்கப்பட்டது பாபிலோனியர்களாலே.
இரண்டாவதாய் கட்டப்பட்ட ஆலயமும் கிறிஸ்துவுக்கு பின் 70வது ஆண்டிலே ரோமர்களின் படையெடுப்பினாலே அழிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு 2024ஆம் ஆண்டில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டில் அழிக்கப்பட்ட தேவாலயம் இன்றைக்கு வரைக்கும் இன்னும் கட்டப்படவில்லை. இப்பதான் அநேகருக்கு கேள்வி வருகிறது, இன்னும் கட்டப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன, அல்லாவிட்டால் இனி கட்டப்படுமா? இப்படி பலவிதமான கேள்விகள் நம்மை துளைத்து கொண்டிருக்கும். அதற்கு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த கிறிஸ்துவுக்கு பின் 70வது ஆண்டிலே கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயமும் ரோமர்களாலே அழிக்கப்பட்டது, தரைமட்டமாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்திலே அன்றைக்கு வாழ்ந்த இஸ்ரவேலர்களும் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். இதற்கு பின்னர் உலகத்துல இஸ்ரவேல் என்ற தேசம் இல்லாமல் போய்விட்டது. மீண்டும் 1948ஆம் ஆண்டுதான் உலக வரைபடத்துல இஸ்ரவேல் என்கின்ற ஒரு தேசம் யூதர்களுக்கு அங்கே கொடுக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது நீண்ட கிட்டத்தட்ட 19 நூற்றாண்டுகளாக இஸ்ரவேல் தேசம் உலகத்திலே இல்லை. ஆகவே இஸ்ரவேல் என்ற நாடே அவர்களுக்கு இல்லாதபடினாலே யூதர்களுக்கு ஆலயத்தை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வந்தது. இங்கே நாங்கள் அடுத்ததாய் நாங்கள் நோக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இனி மூன்றாவது ஆலயம் கட்டப்படுமா அல்லது கட்டப்பட வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு காண்பிக்கிறதா? ஏனென்றால் நாங்கள் தெரிந்தோ சரி அல்லது தெரியாமல் சரி, நாங்கள் உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை நோக்கினாலும் சரி நோக்காவிட்டாலும் சரி, ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படிதான் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது, இனிமேலும் நடக்கப் போகிறது. இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இது வேதத்திலே சொல்லப்பட்டிருந்தால் நிச்சயம் நடக்கும், இல்லாவிட்டால் நடக்காது. ஆகவே இந்த மூன்றாவது ஆலயம் கட்டப்படுமா, இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாங்கள் பார்க்க வேண்டும். சிலர் சொல்லுவார்கள், அப்படி மூன்றாவது ஆலயம் ஒன்று கட்டப்படாது, நம்முடைய சரீரம்தான் தேவன் தங்குகிற ஆலயம் என்று. உண்மை. அதாவது நம்முடைய சரீரம்தான் தேவன் தங்குகிற ஆலயமாக இந்த கிருபையின் காலத்துல இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் மூன்றாவது ஆலயம் அதற்காக கட்டப்படாது என்று வேதம் சொல்லவில்லை. நாங்கள் வேதத்தை தெளிவாக ஆராய்கிற பொழுது இந்த உண்மையை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 77வது வார்த்தையை நாங்கள் திருப்பிக் கொள்ளலாம். அந்த வார்த்தையிலே இப்படியாய் சொல்லப்படுகிறது, அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். பிரியமானவர்களே, அந்த வாரம் பாதி சென்ற பொழுது, அதாவது இதை நாங்கள் தனியாக ஒரு காணொளியிலே நாங்கள் பார்க்கலாம். இந்த காரியம் எதை குறித்து சொல்லுகிறார் என்றால், கடைசி நாட்களிலே உலகத்திலே அந்த பாழாக்குகிறவன் என்ற ஒரு வார்த்தை வருது தானே, அது யாரை குறித்து சொல்லுது என்றால் அந்தி கிறிஸ்துவை.
அப்ப இந்த அந்தி கிறிஸ்துவானவன் கடைசி காலத்திலே இந்த உலகத்திலே வந்து நடப்பிக்க போற கிரிகைகளிலே ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கே பாழாக்குற ஒரு கிரிகையை பற்றி இந்த வார்த்தை பேசுகிறது. இப்ப நாங்கள் இதை தெளிவாய் நாங்கள் வேதத்தை வாசிக்கிற பொழுது தெளிவாக ஒவ்வொரு வசனத்தையும் ஆழமாய் வாசிக்க வேண்டும். அது தெளிவாய் சொல்லப்படுகிறது, வந்து பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணி. இப்ப கேள்வி என்னவென்றா, பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணி என்று நாங்கள் பார்ப்போம் என்று அந்தி கிறிஸ்து வந்தா, அதாவது இஸ்ரவேல் தேசத்திலே எருசலேமிலே பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று சொன்னா, இஸ்ரவேல் தேசம் எருசலேம் நகரத்திலே என்ன இருக்க வேண்டும்? பலியையும் காணிக்கையும் செலுத்தப்பட்டு கொண்டு ஆலயம் இருக்க வேண்டும். பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ண வேண்டும் என்றால் பலியையும் காணிக்கையும் செலுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அது எங்கே செலுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? தேவாலயத்திலே செலுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். எனவே கடைசி நாளிலே அந்த கிறிஸ்து வருகிற பொழுது இந்த உலகத்திலே மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் என்பது வேதம் நமக்கு காண்பிக்கிற ஒரு காரியம். இன்னும் ஒரு வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். மத்தேயு புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15வது வசனம். மேலும் பாழாக்குற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரே, வாசிக்கிறவர்கள் சிந்திக்க கடவர்கள், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போ கடவர்கள். இப்ப இயேசு தானியேல் சொன்ன இப்பொழுது நாங்கள் வாசித்த அதே பகுதியை திரும்ப இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது தானியேல் சொல்லி இருக்கிறாரே, இதை வாசிக்கிறவர்கள் சிந்திக்க கடவர்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சிந்திக்கிறதில்லை, ஏதோ ஒரு கொள்கைகளை பின்பற்றி கொண்டு வாழ்கிறார்கள். நாங்கள் சிந்திக்க வேண்டும், வாசிக்கிறவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். இப்ப இயேசு சொல்கிறார், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் பொழுது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். இப்ப கேள்வி என்னன்றா, இயேசு சொன்ன பரிசுத்த ஸ்தலம் என்பது என்ன? ஆலயம். இனி கட்டப்பட போற மூன்றாவது ஆலயம்தான் இயேசு கூறின பரிசுத்த ஸ்தலம். இப்ப யார் நிற்க போறது? அந்தி கிறிஸ்து. அப்ப மூன்றாவது ஆலயத்திலே அந்தி கிறிஸ்து வந்து நிற்கிற பொழுது, பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுகிற பொழுது, எல்லா உபத்திரவ காலம் நெருங்கி வந்து விட்டது என்று யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக வேண்டும் வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆகவே இந்த இரண்டு வார்த்தைகளின் அடிப்படையில், இன்னும் பல வார்த்தைகள் இருக்கின்றன, ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளும் தெளிவாய் நமக்கு காண்பிக்கின்றன. மூன்றாவது ஆலயம் கடைசி நாளிலே இந்த உலகத்திலே கட்டப்படும். இப்பதான் நமக்கு இன்னும் ஒரு கேள்வி உண்டாகும். என்னென்னா, 1948ஆம் ஆண்டு இஸ்ரவேலர்கள் தமக்கென்ற ஒரு தேசத்தோடு உருவாகி விட்டார்கள். ஏன் இன்றைக்கு வரைக்கும் ஆலயத்தை கட்டாமல் இருக்கிறார்கள்? இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், இந்த கிறிஸ்துக்கு பின் 70வது ஆண்டுக்கும் 1948ஆம் ஆண்டளவிலும் உலக வரைபடத்தில் இஸ்ரவேல் என்ற தேசம் இல்லை. இந்த காலகட்டத்திலே கிறிஸ்துக்கு பின் 6ஆம் நூற்றாண்டிலே வளர்ச்சியடைந்த இஸ்லாம் மதத்தினர் அது எருசலேமிலே இருந்த அந்த தேவாலயம் இருந்த அதே இடத்துல தமக்கென்று ஒரு மசூதியை அதிலே கட்டிவிட்டார்கள் வழிபடுவதற்காக. ஏனென்றால் அவர்கள் கூறுவது காரியம் தங்களுடைய குர்ஆனின் அடிப்படையிலே அது தம்முடைய வாசஸ்தலம், தேவனுடைய பரிசுத்த இடமாய் இருக்கிறபடினால் தாங்கள் தேவனை ஆராதிக்கும்படியா ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள். அதற்கு பெயர் என்னவென்றால் அல் அக்ஸா மசூதி. அது இன்றைக்கு வரைக்கும் எருசலேம் தேவாலயம் இருந்த அதே இடத்திலே கட்டப்பட்டு இருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இஸ்ரவேல் தேசம் உருவாகிற பொழுது அங்கே உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். இந்த மசூதியை இஸ்ரவேலர்கள் நாங்கள் இடிக்க மாட்டோம் என்ற ஒரு உடன்படிக்கையும் கச்சாத்திடப்பட்டுத்தான் இஸ்ரவேலுக்கு தேசம் கொடுக்கப்படுகிறது. எனவே ஆலயம் இருந்த இடத்திலே அல் அக்ஸா மசூதி இருக்கிறபடியினாலே இன்றைக்கு வரைக்கும் ஜூதர்களாலே ஆலயம் கட்டப்பட முடியவில்லை. இதுல இன்னும் ஒரு தகவலை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில ஆய்வுகள் சொல்லுகின்றன, அந்த மசூதி இருக்கிற சற்று அருகிலே தான் பழைய ஆலயம் இருந்திருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அதற்கான தொடர்ச்சியான ஆய்வுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன என்றும் ஒரு ஆய்வு சொல்லுகிறது. ஆனால் பிரதானமான காரியம் அது கட்டப்பட வேண்டிய இடத்துல இந்த அல் அக்ஸா மசூதி காணப்படுகிறது. இப்ப ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்றால் ஒன்று அவர்கள் சொல்லுவது போல் அந்த மசூதிக்கு அருகிலே இடம் இருந்தால் அது கட்டப்படலாம், இல்லாவிட்டால் அந்த மசூதி இருக்கிற அதே இடத்தில் தான் ஆலயம் கட்டப்பட வேண்டும். இங்கே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த யுத்தம் பல வேத இறையியலாளர்களுடைய நோக்குகிறார்கள். ஒரு கட்டத்திலே இந்த அல் அக்ஸா மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்திலே மூன்றாவது ஆலயம் கட்டப்படுவதற்கு இது வழிவகுக்கலாம் என்றதை குறித்து வேத பண்டிதர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ எப்படி நடக்கும் என்றதை நம்மாலே ஓரளவு ஊகிக்க முடியுமே தவிர இப்படித்தான் என்று 100% முடிவு பண்ண முடியாது. ஆனால் மூன்றாவது ஆலயம் கட்டப்படும் ஏற்கனவே இருந்த அந்த இடத்திலே என்பது 100% உறுதியான காரியம். என்றால் வேதம் சத்தியம். ஆகவே இப்ப நடக்கிற யுத்தம் கூட இந்த மூன்றாவது ஆலயத்தை கட்டுவதற்கு வழி திறக்கலாம் அல்லது வழி வகுக்கலாம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பதான் இன்னொரு கடைசியா ஒரு கேள்வியை பார்க்க வேண்டும். என்னென்றா, யூதர்கள் அல்லது இஸ்ரவேலர்கள் இந்த ஆலயம் கட்டுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார்களா? இங்கதான் நமக்கு ஒரு ட்விஸ்டே இருக்கிறது. யூதர்கள் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு எல்லாம் தயார் நிலையிலே இருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த யூதர்களே மிக முக்கியமான ஒரு அதிகாரி சொல்லுகிறார், வெறுமனே 24 மணித்தியாலங்களில் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கான ஆயத்தம் எம்மிடம் இருக்கிறது என்று சொல்லி. இன்னும் ஒரு காரியம் அவர் சொல்லுகிறார், கட்டுவதற்கு தேவையான எல்லா பொருட்களும் தயார். அதைவிட மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், அந்த ஆலயத்தை கட்டுகிற பொழுது சிவப்பு காளை என்ற ஒரு மிருகம் பலி செலுத்தப்பட வேண்டும் எண்ணாகமத்தின் அடிப்படையில். அந்த மிருகம் இதுவரைக்கும் உலகத்தில் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது அதை குளோனிங் முறையிலே அச்சு அசலாக அதை அப்படியே உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், பலி செலுத்த வேண்டிய அந்த சிவப்பு காளை என்ற மிருகமும் தயார்.
நீங்கள் கூகுளிலே செக் பண்ணி பார்க்கலாம். ஆலயம் கட்டுற காரியங்கள் எல்லாம் அதிலே போடப்பட்டிருக்கின்றன. அதிலே ஆலயம் கட்டுவதற்கு நாங்கள் டொனேஷனை கூட பண்ண முடியும். அதிலே கூகுளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இஸ்ரவேலர்கள் அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், தாங்கள் மற்ற எதிரி நாடுகளை அழிப்பதை விட தம்முடைய பிரதான நோக்கத்தில் ஒன்று என்னவென்றால் மூன்றாவது ஆலயத்தை கட்டுவது. அப்ப ஆலயம் கட்டுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ ஆயத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதை நாங்கள் தெளிவாய் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் எந்த ஆண்டு என்ன விதத்தில் இது கட்டப்படும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் கட்டப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இங்கே இறுதியாய் ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்து முடிக்க வேண்டும். என்னவென்றால், இந்த ஆலயம் கட்டப்பட்டு அந்தி கிறிஸ்துவானவன் இந்த உலகத்திலே ஆளுகை செய்கிற பொழுது, அல்லது அந்த ஆலயத்திலே நிற்க காணுகிற பொழுது, இல்லாவிட்டால் அந்த ஆலயத்தில் இருக்கிற பலியையும் காணிக்கையும் அந்தி கிறிஸ்து ஒழிய பண்ணுகிற பொழுது, இயேசுவை விசுவாசிக்கிற சபை மக்கள் இந்த உலகத்திலே இருக்க மாட்டார்கள். ஆம், ரகசிய வருகையில் இந்த ஆலயம் கட்டப்பட்டு அதிலே ஆராதனைகள் நடக்க முன்பதாக இயேசு ரகசிய வருகையில் தன்னுடைய சபையாகிய மணவாட்டியை கூட்டிக் கொண்டு போய்விடுவார். எனவே பிரியமானவர்களே, இதை பார்க்கிற நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இயேசுவை விசுவாசிக்காதவர்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒன்றைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இயேசுவை விசுவாசித்தால் இந்த உலகத்திலே மகா உபத்திரவ காலம் வர முன்பதாக, ஆலயம் கட்டப்பட முன்பதாக இயேசு நம்மை பரலோகத்துக்கு கூட்டிச் செல்லுவார். இல்லாவிட்டால் நாங்கள் கைவிடப்பட்ட நிலைக்குள்ளே தான் தள்ளப்படுவோம். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆகவே இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருந்தா ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. இந்த உலகத்திலே நடக்கிற மொத்த சம்பவங்கள் எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளபடியே நடக்கிறது. இஸ்ரவேல் தேசத்திலே நடக்கிற காரியங்களை இயேசு சொன்னார், நீங்கள் விழிப்போடு பார்த்து கொண்டிருங்கள். ஏனென்றால் இயேசு வருவேன் என்று சொன்னவர் திகதியை சொல்லல. இவற்றையெல்லாம் நீங்கள் உலகங்களிலே காணுகிற பொழுது நான் வாசல் அருகே ஆயத்தமா இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே இயேசுவின் வருகை சமீபமாக இருக்கிறது. ஒருவேளை இப்ப நடக்கிற யுத்தம் ஒருவேளை பெரிதாகி அது ஆலயம் கட்டப்படுவதற்கு கூட வழி வகுக்கலாம். ஆகவே கட்டப்பட முன்பதாய் இயேசு இரகசிய வருகையிலே என்னையும் உங்களையும் கூட்டிச் செல்ல வருவார். ஆகவே நாங்கள் ஆயத்தப்படுவோம், சபையை நாங்கள் விழித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.